ஒரு தமிழர் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். இன்னைக்கு இதுதான் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு தமிழராக நம்ம எல்லோருமே பெருமைப்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார் cp radhakrishnan அவர்கள். இவர் திருப்பூரை சேர்ந்தவர், கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். ஸோ குறிப்பா இவருடைய அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப நீண்ட நெடிய அரசியல் பயணம் இவரோடது. பல ஆண்டு காலம் வந்து இவர் பாஜகக்காக பணியாற்றியிருக்கார். ஒரு மூத்த அரசியல்வாதி, எல்லோரோடும் பண்போட பழகக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவருடைய இந்த அறிவிப்பு கிடைச்ச பிறகு எல்லோரும் இவரை பாராட்டிட்டு இருக்காங்க, எல்லோரும் இவரை வாழ்த்திட்டும் இருக்காங்க. குறிப்பா பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவரோட அர்ப்பணிப்பு மற்றும் பணிவு, அதோட சேர்ந்து அறிவுத்திறன், இதை பத்தி ரொம்ப குறிப்பா அவரோட ட்விட்டர் ஹேண்டில் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமித்ஷா அவர்கள் இவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இதோட சேர்ந்து மத்திய அமைச்சர்கள் எல்லோருமே வந்து இவரை வாழ்த்திட்டு இருக்காங்க. அதோட சேர்ந்து மாநில அமைச்சர்களாக முதலமைச்சர்களாக இருக்கக்கூடிய மற்ற மாநில முதலமைச்சர்களும் இவருக்கான வாழ்த்துக்களை குவிச்சிட்டே இருக்காங்க அப்படி சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள், அதிமுகவை சேர்ந்த மூத்த அமைச்சர்களுமே இவரை பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவுமே அரசியல் பண்பு மிக்க நபர் இவர். எல்லோரோட இணக்கமா பழகக்கூடியவர், மாற்று கட்சியினர் கூட போற்றக்கூடிய வகையில இருக்கக்கூடியவர் தான் cp radhakrishnan அவர்கள். இந்த அறிவிப்பை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக வந்து ஜெக்தீப் தன்கர் வந்து அவரோட ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பதவியை ராஜினாமா பண்ணியிருந்தாங்க. அதை அடுத்து அந்த பொசிஷன் வந்து வேக்கண்டா இருந்ததுனால அதை நிரப்புறதுக்கான கால அவகாசம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. ஸோ அதுக்குள்ள ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்டுக்குள்ள வேட்பாளர்கள் வந்து அறிவிக்கப்பட்டு ஒன்பதாம் தேதிக்குள்ள அறிவிக்கணும் செப்டம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பானது வந்திருக்கு. ஸோ அதோடைய அறிவிப்பாக தான் இன்னைக்கு வந்து நம்ம cp radhakrishnan அவர்களை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இவருடைய பின்புலம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவர் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்தவர். குறிப்பா திருப்பூர் தான் இவர் பிறந்து வளர்ந்த ஊரானது. இவங்க அப்பா வந்து ஒரு கிளர்க்கா பணியாற்றி இருக்காங்க, அம்மா வந்து ஆசிரியரா இருந்திருக்காங்க. ஸோ இவரோட பள்ளி காலங்கள் எல்லாமே திருப்பூர்ல தான் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பிபிஏ படிச்சு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னோட பதினேழாவது வயசுல ஆர்எஸ்எஸ்ல தன்னை இணைச்சிக்கிறாரு. ஒரு சுயம் சேவக்கா பல காலம் வந்து பணியாற்றுறார். இவரோட மானசீக குருவாக அவர் வச்சிருந்தது யாரு அப்படின்னா வாஜ்பாய் அவர்கள். அதுக்கப்புறம் இவர் அந்த ஆர்எஸ்எஸ்ல பணியாற்றின காலங்களிலேயே இவருக்கு வந்து மோடி அவர்கள் மற்றும் அமித்ஷா அவர்களோட நட்பு ஏற்படுது. இது மட்டும் இல்லாம பல தலைவர்களோட இவர் பயணம் பண்ணியிருக்காரு. ஸோ அதோட சேர்ந்து இவர் கோயம்புத்தூரை ரெப்ரசன்ட் பண்ணி ரெண்டு தடவை எம்பியா இருந்திருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்துல பல விஷயங்கள் இவர் செஞ்சிருக்காரு. அதோட சேர்ந்து இரண்டாயிரத்தி ஏழு வாக்குல வந்து இவர் மாநில தலைவராகவும் பணியாற்றியிருக்காரு. அப்ப இவர் நடத்தின மாநாடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இவரோட பீரியட்ல தான் வந்து பாரதிய ஜனதா நல்லா வளர்ந்தது. தொடர் தோல்விகளால இவர் சில காலம் வந்து அரசியல இருந்து வெளியே இருந்ததாகவும், அதுக்கப்புறம் தான் இருபத்தி மூணுல வந்து இவருக்கு ஆளுநரா அந்த பொறுப்பானது வழங்கப்படுது. மகாராஷ்டிரா மட்டும் இல்லாம இவர் கூடுதல் ஆளுநராக வந்து தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியிலையும் இவர் பணியாற்றி இருக்காரு. ஸோ ரொம்ப ஒரு மூத்த அரசியல் ஆளுமையாக இவர் இருந்திருக்காரு. ஸோ இப்போ இந்த அறிவிப்பானது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திமுகவினர் என்ன பண்ண போறாங்க, காங்கிரசினர் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத எல்லாருமே ஆர்வமா பார்த்துட்டு இருந்தோம். திமுகவும் அவங்க சார்புல இருந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா அவர்களை வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. திமுக வந்து எப்போதுமே வந்து நம்ம வந்து ரொம்ப முற்போக்கு சிந்தனை உள்ளவங்களா காட்டிப்பாங்க, சமூக நீதி பேசுறவங்களா காட்டிப்பாங்க. ஆனா குறிப்பா இதுக்கு முன்னாடி கலாம் அவர்களை, அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவராக அறிவிச்ச போதும் சரி, திரௌபதி முர்மு அவர்களை குடியரசுத் தலைவராக அறிவிச்ச போதும் சரி, அவங்களோட ரெட்டை வேஷத்தை நம்ம எல்லாருமே பார்க்க முடியும். அவங்க பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒன்னாதான் இருக்கும். அதுலயும் குறிப்பா அப்துல் கலாம் அவர்களை பார்த்தீங்கன்னா கல கலைஞர் கருணாநிதி சொல்லியிருப்பாங்க, கலாம் அப்படின்னா கலகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து திமுகவோட உண்மையான முகமானது. ஆனா அவங்க பேசுறது பாத்தீங்கன்னா சமூக நீதியை பத்தி பேசுவாங்க, எல்லோருக்குமே சோசியல் ஜஸ்டிஸ் ஆனது நடக்கணும், யாரையுமே ஒதுக்கக்கூடாது, பெண்ணுன்னு ஒதுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து அவங்க எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். குறிப்பா cp radhakrishnan அவர்களுக்கு அவங்க ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு வட்டத்திலையும் சில செய்திகளும் வந்துட்டு இருக்கு. அதோட சேர்த்து இவருக்கு வந்து இன்னொரு பெருமையும் என்ன இருக்கு அப்படின்னா, ஜவுளித்துறையுடைய நிலைக்குழு தலைவராக இவர் பணியாற்றி இருக்காரு. அதோட சேர்ந்து வந்து மெம்பர் ஆஃப் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ்லயும் இவருடைய பங்களிப்பானது இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் எவர் இந்தியன் டெலிகேட்டா தாய்வானுக்கு போன பெருமையானது இவருக்கு இருக்கு. அப்ப அங்க நடந்த யூஎன் ஜெனரல் அசம்பிளி ரெண்டாயிரத்தி நாலுல நடந்துச்சு, அப்பையும் அவர் வந்து அங்க கலந்துகிட்டாரு. இது மட்டும் இல்லாம இவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலு மற்றும் ஏழு பீரியட்ல நடத்தின அந்த ரத யாத்திரா அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு விஷயம். அதோட சேர்த்து இவருக்கு கேரளா பொறுப்பாளரும் கொடுத்திருந்தாங்க பல காலம். ஸோ இப்படி வெவ்வேறு பொறுப்புகள்ல cp radhakrishnan அவர்களை அலங்கரிச்சிருக்கு பாஜக. ஸோ எப்போதுமே தமிழர்கள் மேல ஒரு தனி அக்கறை அப்படிங்கிறது பாரதிய ஜனதாக்கு உண்டு. உழைச்சா நீங்க எந்த பதவிக்கும் போகலாம், இங்க இருக்க மாதிரி அப்பா, அப்பாக்கு அப்புறம் புள்ள, புள்ளைக்கு அப்புறம் அவரோட பேரன் அப்படின்ற மாதிரியான பாலிடிக்ஸ் கிடையாது இது. சுயம் சேவகா இருந்து இன்னைக்கு வந்து குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார் cp radhakrishnan அவர்கள். ஸோ இந்த கட்சியில வந்து நீங்க எங்க இருந்தாலுமே உங்களுக்கான உயர்வு அப்படிங்கிறது வந்து நடந்துட்டே இருக்கும். உங்களோட உழைப்பை நீங்க கரெக்டா போட்டா அப்படிங்கிறது தான் பிரதிபலிக்கும் வகையில தான் இந்த அறிவிப்பானதை எல்லோருமே பாக்குறாங்க. பட் எப்போதும் ஓயாம தமிழ் தமிழ் அப்படின்னு பேசிட்டு இருக்க திமுகவுக்கு வந்து இது ஒரு சாட்டை அடி தான் பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து சமூக நீதி கட்சி நாங்க, ஆஹ் சிறுபான்மைக்கான கட்சி நாங்க அப்படின்னு ஓயாம சொல்லிட்டு இருக்க திமுக வந்து எங்கேயுமே அதை ப்ரூவ் பண்ணதும் கிடையாது. காங்கிரஸுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேட்பாளர்களோட செலெக்ஷன் வந்து நம்ம பார்த்திருக்கோம். பட் ஆனா பாஜகவோட நிலைப்பாடு அப்படிங்கிறது எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு. நீங்க திரௌபதி முர்மு அவர்களை முன்னிறுத்தினதாக இருக்கட்டும், அல்லது வந்து அப்துல் கலாம் அவங்க வழிமொழிஞ்சதாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா காலமும் வந்து ஒரு சமூக நீதியை வந்து நிலைநாட்டுற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பாரதிய ஜனதா கட்சி செய்யும். அதோட எப்போதும் நம்ம சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு நாங்க பாதுகாப்பானவங்க அப்படின்னு பூச்சாண்டி காட்டுற திமுகவோட வேட்பாளர்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சோ உழைச்சா நீங்க எந்த விதமான பதவிக்கும் போகலாம் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு cp radhakrishnan அவர்களுடைய அறிவிப்பாக நம்ம பார்க்க முடியும். இதுக்கு திமுகவோட ரியாக்ஷனா என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். தொடர்ந்து வேறொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.